நம்ம 3 ஸ்டார் 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் டீ குடித்தா கூட இங்கே குடிக்கிற ஃபீல் வரவே வராதுங்க. அன்னைக்கு வந்து அம்மா வீட்டில் தட்டை இருக்கவும் வெங்காயம் நடவும் ஆள் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு தான் டீ கொடுத்துட்ருந்தோம். இவங்க வந்து வெங்காயம் ஒவ்வொரு வயலும் ஒவ்வொரு மாதிரி நட்டிருந்தாங்க. ஒரு வயலுக்கு ரெயின் ஹோஸ் போட்டிருந்தாங்க, ஒரு வயலுக்கு பார் போட்டிருந்தாங்க, ஒரு வயலுக்கு வந்து டியூப்பையே கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி ஒரு கரைக்கே 2 டியூப் வர மாதிரி போட்டு விட்டுருந்தாங்க. 2 வயல் நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. இந்த வயல் வந்து லாஸ்ட்டாக நட்டுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு வந்து குச்சி கிழங்கு காட்டில் எப்படி சைஸ் வந்திருக்குன்ட்டு பார்க்கலான்னு பிடுங்கி பார்த்தாங்க. சரி அந்த கிழங்கு வச்சே வடை சுட்டுறலான்னு அதை தான் செஞ்சிட்ருந்தோம். எங்களுக்கு கிழங்கு வடைனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சரி தீபாவளி அன்னைக்கு நான்வெஜ் செஞ்சுக்கலான்ட்டு அதுக்கு முன்னாடி நாள் வந்து கிழங்கு வடை செஞ்சிட்ருந்தோம். பிஞ்சு கிழங்கா இருந்தனால நிறைய தண்ணி விட்டுருச்சு. காட்டன் துணியில் நல்லா வந்து புழிஞ்சிட்டு சுட்டிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். நாங்கள் பாதி தான் புழிஞ்சோம். சைட்லலாம் நிறைய தண்ணி நின்றுச்சு. வடையுமே ரொம்ப எண்ணெய் இழுத்துருச்சு. கிழங்கு வடைக்கு எப்போவுமே மாவு ட்ரையாக இருக்கணும், அப்போ தான் வந்து எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். நாங்கள் எப்போ பலகாரம் செஞ்சாலும் இப்போல்லாம் பசங்களுக்கு இனிப்பு உளுத்த வடையும் சேர்ந்து செஞ்சிடறோம். ஏன்னா அவங்க அதை தான் விரும்பி சாப்பிட்றாங்க. விறகடுப்பில் வச்சுருந்தா சீக்கிரமாக செஞ்சுருக்கலாம், கேஸில் வச்சனால லேட் ஆகிடுச்சு.